உங்க பார்ட்னர் கிட்ட சந்தேகப்படுறீங்க, குறை கண்டுபிடிக்கிறீங்கன்னு சொன்னா அது அவங்களோட பிரச்சனை கிடையாது, உங்களோட குணாதிசயங்கள் தான். உதாரணத்துக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நீங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்டு வரீங்க. அதுல உங்களுக்கு உங்க பார்ட்னர் மேல சரியான சந்தேகம். பட் ரியாலிட்டியில அவங்க எந்த தப்புமே செய்யாதவங்க, அவங்க கரெக்டா தான் இருக்காங்க. பட் உங்களோட ஓன் ஓவர் திங்கிங்னால அவங்களோட போனை எடுத்து நீங்க செக் பண்றீங்க, பார்த்தா அதுல ஒண்ணுமே இல்லை. உண்மை என்னன்னா உங்களோட போன்ல தான் தப்பான விஷயம் இருந்திருக்கும். நீங்க செய்த தவறு உங்க பார்ட்னரும் செய்திருப்பாங்கன்னு சந்தேகப்படுறீங்க. இதைத்தான் நம்ம ப்ரொஜெக்ஷன்னு சொல்லுவோம். பிறர் மீது நீங்க என்ன அபிப்பிராயம் வச்சிருக்கீங்களோ அதுதான் நீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட இருக்கிற அந்த தவறான எண்ணமே உங்களுக்கே பிடிக்கல. அண்ட் then அதைத்தான் நீங்க மற்றவங்க கிட்டயும் பார்த்து குறையா கண்டுபிடிக்கிறீங்க. சில நேரத்துல நான் இந்த மாதிரி கேவலமான வேலைலாம் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தா அதைத்தான் அவங்க செய்துட்டு வந்து நிற்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் ஒருத்தர்கிட்ட நீங்க குறை கண்டுபிடிக்கிறீங்கன்னு சொன்னாக்கா அது உங்ககிட்டயும் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக நீங்க சந்தேகப்படுறது எல்லாமே வந்துட்டு உங்களோட ப்ரொஜெக்ஷன்னு கிடையாது, அது உங்களோட இன்ஸ்டிங்காகவும் இருக்கலாம். இதை இன்ஸ்டிங்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னா, உங்களோட லைஃப் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ரிலாக்ஸாக தான் போய்கிட்டு இருக்கும். திடீர்னு என்னமோ தப்பாக நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தோணும், அதுக்கு பேர் தான் இன்ஸ்டிங். இந்த மாதிரி மேலும் கண்டென்ட்டை பார்க்கறதுக்கு எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். திங்க் அபவுட் it. சந்தோஷம்.